அல்லி கால் இப்படி ஆகி போச்சேன்னு நான் கவலையில இருக்கும்போது தான் இந்த மேனேஜர் என்ன பார்க்க வந்தான். நீ எங்க முதலாளி மாதிரியே இருக்கிறியா, எங்க வீட்டுக்கு வந்து நீ அவரை மாதிரி ஆக்ட் கொடு, உனக்கு ஒரு லட்ச ரூபாய் துட்டு கொடுக்குறேன்னா அந்த துட்டை வச்சு என் அல்லி காலை சரி பண்ணலான்னு தான் நான் இங்க வந்தேன். இங்க வந்தா அவனுங்க என் காலையே எடுத்துருவானுங்க பொழுது, வீட்டை விட்டே வெளில அனுப்ப மாட்டாங்க.
உன்னை என்னமோ நினைச்சையா, உன் மனசுலயே சுத்தம் இருக்கு.
அதுக்காக தான் சொல்றேன், நீ என்ன அழுக்கு பண்ணிட்டாதுன்னு. தலையாட்டினா மட்டும் போதாது, நானே ஒரு ஒன்றரை மீட்டர் துணி வாங்கி கொடுக்குறேன், இந்த ஆப் ட்ரௌசர் ஃபுல் பேண்டா மாட்டிக்க. எனக்கே ஒரு மாதிரி இருக்குது.
நடக்கும் நடக்கட்டும்.
யாரும் உள்ள போக கூடாது.
ஏய்யா, நான் பெரியவர் காலத்துல இருந்து இங்க வேலை செய்யற வேலைக்காரன்யா.
வேலைக்காரனா கொல்ல பக்கமா போ, மாடி பக்கம் யாரும் போக கூடாது.
யார் சொன்ன?
அம்மா சொன்னாங்க.
அம்மாவா? ஓ, அந்த குண்டா? யோ, அவ எனக்கு கீழே வேலை செஞ்சவையா, இப்ப என்னையே அதிகாரம் பண்றாடா.
சரிதான் போயா.
பழச கிளற விட மாட்டேங்கல, நான் பின்னாடியே பாத்துக்கிறேன்.
உங்க கூட பேஜாரா போச்சு. நாளைக்கே சாயந்தரத்துல ஃபுட்பால் ஆடுவான் பாபு, நீ ஆடுவீங்க, ஆட தெரியாதவனு காலை வெட்டுவீங்க. நல்ல வேலை உனக்கு பொம்பளை சமாச்சாரம் இல்ல. ஏயா இப்படி ஒவ்வொரு அங்கமா வெட்டிட்டா எனக்கு என்னதான் மிஞ்சம்?
ம் பாபு முதலாளி, உங்க நிலைமை இப்படி ஆகல.
ஏயா லெட்டர் எல்லாம் கிடைச்சதா?
கிடைக்காம நான் வருவனா? ஐயோ, கோடீஸ்வர வீட்டு புள்ள, நீங்க கை முறுக்கு கம்மர்கிட்டு விக்கலாமா?
சத்தம் போடாதியா, வள்ளி காதுல விழ போகுது.
கோடீஸ்வர வீட்டு புள்ள இப்படி கை முறுக்கும் கம்மர்கிட்டு விக்கலாமான்னு சொல்ல வந்தேன். நான் கூட நினைச்சேன் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவர் இப்படி மாறி போயிட்டாருன்னு. அப்புறம் உங்க லெட்டர் வந்த தான் தெரிஞ்சது ஆள் மாறாட்ட குழப்பம்னு.
அதை விடியா, முதல்ல அந்த மேனேஜர் கிரிய பழி வாங்கணும்.
ஐயோ முதலாளி, அவனுங்க பங்களா நிறைய அடியாட்களை அடுக்கி வச்சிருக்கானோ. நீங்க திடுதுப்புன்னு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்கு தப்பாயிரும். அதனால நீங்க மாறு வேஷத்துல வந்தீங்கன்னா அந்த டூப்ளிகேட்டை உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாம்.
உண்டு இல்ல நாக்கிறதா? அவனுக்கு நான் ஒரு குண்டே வச்சிடுறேன்.
அது மட்டும் இல்ல, உங்க வருங்கால மனைவின்னு ஒரு பொண்ணை வேற செட்டப் பண்ணி வச்சிருக்கானுவோ.
அவளுக்கு வைக்கிறேன் குண்டு.
பாத்து வைங்க. மத்ததெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன். நீங்க கரெக்டா புதன்கிழமை பதினோரு மணிக்கு அந்த பங்களாவுக்கு வந்துடுறீங்க.
வர்றேன்.
ஆமா, இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு வெயில வந்திருக்கேன், ஒரு சோடா கேடா.
இங்க சோடாலாம் காத்து போயிருக்கோம், நீ அங்க போய் ஐஸ் போட்டே குடி. கேஸ்
வந்துருச்சா? ஏம்பா எங்கேயாவது லீக் கீக் ஆகுமா?
நீ லீக் பண்ணாம இருந்தா சரி.
சிலிண்டர் அம்மாவுக்கு.
என்ன அது சிலிண்டரோட மேல போயிட்டு இருக்க?
அப்ப இவர்கிட்ட கொடுத்துலாமா?
ஏய்யோ, எதுவா இருந்தாலும் பின்கட்டு வழியா தான் போகணும்னு உங்ககிட்ட சொல்லிருக்கல.
அது இல்லைங்க, நம்ம சின்னம்மா இல்ல சின்னம்மா.
யாரு, அருணாவா?
ஆமாங்க, அவங்க தான் சொன்னாங்க அடிக்கடி அத்தானுக்கு பூஸ்ட் கலந்து கொடுக்கணும், ஒரு சிலிண்டர் கொண்டாந்து மேல வைனாங்க. அதான் கொண்டு போறேன். பூஸ்ட் பூஸ்ட்
அத்தான் பூஸ்ட் அந்த அளவுக்கு நெருக்கமாயிடுச்சா? பார்ட்டிக்கு போயிட்டு வந்து கவனிக்கிறேன், வா போலாம்.
நீ வாப்பா.
பார்ட்டி பூஸ்ட் வைக்கிற வேட்டு.
முதலாளி, நீங்க இப்ப என்ன செய்யறீங்க?
பூஸ்ட் கலக்க சொல்றியா?
நீங்க எதையும் கலக்க வேண்டாம். அந்த டூப்ளிகேட் பையில இங்க அனுப்புறேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா மோதிக்கிங்க.
அனுப்பு மவனே, இன்னைக்கு நான் அவனை ஒரு வழி பண்ணிடுறேன்.
யாரோ காக்கிநாடா நாயுடுவான், பாக்கணுமா?
இப்ப பார்த்தா நல்லா இருக்காதியா, குளிச்சுனுக்குது.
அட உங்களை பாக்கணுமா?
எனக்கு காக்கி நாடாவே தெரியாது, இதுல எங்க இந்த நாயுடு? இந்த மேனேஜரை பார்க்க சொல்லு.
உங்களை தான் பாக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிறான்.
என்னதான் பார்க்கணுமா? அது யாரு இது ஒத்தக்கால் நாயுடு? அநியாயமாக்குதே. என்ன என்ன மாதிரியா இருக்கிற? நானும் அதே தான் கேக்குறேன். நீ யாரு, உன் பேர் என்ன? ஆ, பேர் நான் புச்சா வச்சுக்கிறாங்க, பாபு தான். எடா கைய மூஞ்ச பாரு, திருட்டு கலை. இங்க மட்டும் என்ன வாழுது, அதே மூஞ்சி தான். ஏய், நீ பிறந்து வளர்ந்ததுலாம் எங்க? இந்த பாரு, நம்ம மட்டும் இந்த கிராஸ் கள்ளி கேக்குறவெல்லாம் வச்சுக்காத. ஏதாவது தெரிஞ்சுக்கணும் நம்ம மேனேஜர்கிட்ட கேளு. என்னடா மேனேஜரை கேக்குறது? டாவா பேட்டா குட்டா முன்னாடி இருக்கிறதெல்லாம் கொட்டிக்கும். யோ, நீ என்ன மாதிரி இருக்கிற ஓகே, ஆனா நீ பேசுறதா என்னால சகிச்சுக்கவே முடியல. நான் நினைக்கிறேன் எங்க அப்பா எதனா உங்க பேட்டைக்கு வந்து ஏதாவது சில்மிசம் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நீ என்ன மாதிரியே இருக்கிற. ஏன் உங்க அம்மா இந்த பங்களாவுக்கு வந்து எங்க அப்பாவை மயக்கி இருக்கலாம்ல? மவனை கொடுத்த பல்லுகள்லாம் உடைஞ்சிடும், இடிச்ச எலும்பெல்லாம் நொறுங்கிடும். யோ, எதுக்கே நீங்க வந்து என்ன மாதிரி வேஷம் போட்டுக்கிற? நான் ஏன் வேஷம் போடணும்? நான் தானே ஒரிஜினல் பாபு. யாரு நீ? என் ஒரிஜினல்? நாப்பத்தாறு கம்பெனிக்கு முதலாளி பாபு. அவன் உடம்புல எங்கெங்கெல்லாம் மச்சம் இருக்குன்னு பாத்திருக்கிய? அசிங்கம், அதெல்லாம் எவையா பாப்பான்? நான் பிறக்கும் போது எனக்கு பிரசவம் பார்த்ததே ஆயா. அதை கூட்டு வந்து யாரு பாபுன்னு நான் ப்ரூவ் பண்ணுவேன். நீ ஆயாவை கூட்டு வந்தா நான் எனக்கு பிரசவம் பார்த்தா பாட்டியை கூட்டு வந்து ப்ரூவ் பண்ணுவேன்.
இப்படி எல்லாம் கேட்டா இவன் வழிக்கு வரமாட்டான்.
எப்படி கேட்டா வழிக்கு? என்ன அடிச்சுட்டு போயிட்டு கிட போறான்.
சும்மா ஒரு தட்டு தட்டுனே. நீங்க என்ன பண்றீங்க, இவன் ட்ரெஸ் கழட்டி நீங்க போட்டுக்கோங்க, உங்க ட்ரெஸ் கழட்டி இவனுக்கு போட்டுருங்க.
போட்டுக்கிட்டா
போட்டுக்கிட்டா மேனேஜர் ஏற்பாடு பண்ண பாபு இனிமே நீங்க தான்.
இவன் என்ன பண்ண போற?
இவனை எங்கேயாவது தெருக்கோடுல தூக்கி எறிஞ்சிடுறேன்.
மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துட்டானா?
வரமாட்டான். அப்படியே மீறி வந்தான்னு வச்சுக்குங்க, உண்மையான பாபு தான் வந்துட்டான்னு நினைச்சு இவன் ஆளுகளே இவனை அடிச்சு கொன்னுடுவானுவோ. தன் வினை தன்னை சுடும்.
நம்மள சுற்று போதியா?
உம் அதெல்லாம் ஒண்ணும் ஆயிருக்காது.
இவனுக்கு ஒண்ணும் ஆயிருக்காதுல்ல?
இனிமேதான் நீங்க உஷாரா இருக்கணும். இவனை மாதிரியே நீங்க நடிச்சாதான் மேனேஜர் என்னென்ன திட்டம் போட்டிருக்கான்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும். சீக்கிரம் ட்ரெஸ் கழட்டுங்க.
யோ, முதல்ல இவன் கழட்டியா? ட்ரெஸ் எல்லாம் மாட்டியாச்சு. என் வீட்டுல எங்க போகணும் நானே கேட்க வேண்டியிருக்கு. எங்கேயா போனப்பா?
உங்க ரூமுக்கு தான் போகணும். இனிமேதான் நீங்க ஜாக்கிரதையா நடந்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க வருங்கால மனைவி அருணான்னு ஒரு பொண்ணை இவனுங்க செட்டப் பண்ணி வச்சிருக்கானுவோ. அவகிட்ட கொஞ்சம் தழுக்கா நெருக்கமா நடந்துக்கணும். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்லையே.
என்னயா ஒரு முகம் கூட தெரிஞ்ச முகமா இல்ல, எல்லாம் புது முகமாகுது, மாத்திட்டாங்களா?
எல்லாம் உங்க பொறுப்பில்லாதனத்தினால வந்த வேணை.
சரியாயோ. ஆமா, ராமசாமின்னு ஒரு கேஷியர் அப்பா காலத்துல இருந்து இருந்தாரு, அவர் எங்க?
பேங்க்ல பணத்தை கட்ட போனாரு, பணத்தோட ஓடிட்டாருன்னு இவங்களே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆளைய காணோம்.
நீயும் காணாம போறதுக்கு முன்ன அந்த மேனேஜர் ரூமை கொஞ்சம் குடஞ்சிட்டு வரேன்.
ஐயோ வேண்டாங்க, எங்க திரும்பினாலும் அவங்க அடியாளு இருக்கானுங்க. டூப்ளிகேட் பையன் நீ ஏன்டா ரூமுக்குள்ள வந்தீன்னு உங்களை பிடிச்சு அடிப்பானுங்க. எதுக்கு நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
எனக்கு தெரியும். ஐயோ
ஐயோ விடுங்க, ஐயோ விடுங்க, ஐயோ டேனி சார் நீங்களாவது சொல்லப்படாதா? இன்னும் ரொம்ப அநியாயமா இருக்கு.
சின்ன முதலாளிய சாமர்த்தியமா கொண்டாந்து விட்டுட்டு எங்கால அடிச்சியா?
நான் ஒண்ணும் செய்யலைங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
டேய், இவன் நாக்க வெட்டிடுங்க.
எதுக்கு?
ம், இனிமே நீ பேசக்கூடாதுல்ல. அதுக்கு
நான் பேச முடியாம போறத பத்தி கூட கவலைப்படலீங்க, ஆனா வாய்க்கு ருசியா சாப்பிட முடியாதே, அதான். அப்படியே நீங்க நாக்க வெட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ரகசியத்தை கையால எழுதி காமிச்சிட்டுனா
டேய், கையையும் சேர்த்து வெட்டு.
என் நாக்குல சரி.
வள்ளி வள்ளி, நேற்று ராத்திரி பட்டத்துல கடைக்காட சினிமா பார்த்து சொன்னாங்க. உன் புருஷன் பையன் கிடந்தாங்க ரோட்ல பேச்சு மூச்சு இல்லாம.
ஏன் புருஷனா?
ஆமா.
என்னாச்சு அவருக்கு? அவரே பட்டத்து பக்கம் போனாரு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, தர்மாஸ்பத்திரியில சேர்த்துக்கிறாங்களாம், போய் பாரு.
ஐயோ அம்மா.
Good morning doctor.
Morning.
Good morning doctor.
Good morning. என்ன இருந்தாலும் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறான்?
பாவம், அவன் குடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ரத்த காத்தோட காணுமேயா.
நான் என்ன நினைக்கிறேன் டாக்டர், வயசு பையன் பாரு, எதையாவது கண்டு பயந்து இருப்பான்.
யோ, அதுக்கு வேப்பில அடிக்கணியா? இங்கேயே கொண்டு போட்டுக்கிற.
நீ தொழில் கத்துக்கணுமே, அதுக்கு தான்.
நீ ரொம்ப அதிகமா பேசுற.
என்ன
இந்த ஆளு கண்ணு மூச்சா சொல்லு, நான் வந்து பாக்குறேன்.
இவன் தூங்குறானா மூச்சு விடுறானா? தூங்குறவன் எப்படி முழிப்பான்?
மகமாயி, ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அம்மா, ஐயோ மச்சான், உனக்கு என்ன ஆச்சு மச்சான்? உன்னை யாரு மச்சான் இப்படி பண்ணது? எந்த படுபாவி பசங்க உன்னை இப்படி பண்ணாருங்க மச்சான்? கவர்மெண்ட் பஸ்காரனா, தனியார் பஸ்காரனா? ஐயோ ஒண்ணுமே பேச முடியாதபடி இப்படி பண்ணி வச்சுட்டானுங்களே. அம்மா மச்சான், நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா? டவுன் பக்கம் போகாத, அங்க திமிரு பிடிச்ச பணக்கார பசங்க இருக்கானுங்க. என் பேச்ச கேட்டியா மச்சான்? மச்சான் நான் உன் வள்ளி வந்திருக்கேன் மச்சான், என்ன பாரு மச்சான், பேச மாட்டியா? ஐயோ ஈஸ்வரி.
ஏன்டா கூப்பிட்டியா?
ஐயோ ஒன்னும் இல்லம்மா, அந்த ஈஸ்வரிய மச்சான்.
ஷோ, ஹாஸ்பிடல் எப்படியா சத்தம் போடாத.
ஏமா அவங்க கூலிங் கிடக்கட்டும், இப்படியே கூலிங் கிடந்தான்னு வச்சுக்கோ, உடம்புல இருக்கிற சக்தி எல்லாம் போயிடும், அப்புறம் காத்து தான் வரும். ஏமா நீங்க கூங்க.
அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, மச்சானுக்கு ஒண்ணு ஆகாதுல்ல? இவர் இப்படி செஞ்சவன் நாசமா போக, கட்டையில போக.
அழாத வள்ளி, காளியாத்தா உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாம்மா. மாமா உடம்பு குணமான உடனே அங்க பிரதர்ஷனம் செய்யறேன்னு வேண்டிக்கோ, எல்லாம் சரியாயிடும்மா.
மச்சானுக்காக அங்க பிரதட்சணை என்னம்மா, இந்த ஆறடி கூந்தலையே நான் கொடுப்பேன். வாடு பாயே.
பாயா, எவ்வளவு வயசாகுது? வாடு பெரியவரேன்னு கூப்பிடு.
சரி வாடு பெரியவரே, ஒரு ரூபாய் நானே இருந்தா கூட.
என்ன போன் பண்ண போறியா?
இல்லையா, நான் அம்மனுக்கு காசு முடியணும்.
என் கையில காசு வாங்கி அம்மனுக்கு முடிக்கிறேங்கிறேன். காளியாத்த ஒத்துக்குவாளா?
தச்சி திருப்பி தரமாட்டா? அல்ப அல்ப கொண்டா.
என்ன என்ன போய் அல்பேங்கிறாங்களே? உனக்கே நான் எவ்வளவு அள்ளி கொடுத்துருக்கேன்.
யோ சுமாரியா,
என்ன? ஏய் விஜயா, ஏ விஜயா, இங்க பத்து இருந்த பேஷண்ட் எங்க காணோம்?
ம், அவரை ரொம்ப நேரமா காணோம்.
ஐயோ, பெரிய டாக்டர் ரவுண்டுக்கு வருவாரு, அவர் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? நீ உஷாரா இருக்கணும்.
அவர் பாத்ரூம் போயிருப்பான்னு நினைச்சு நான் ஏமாந்துட்டேன்.
ஆமா, அவன் வேற தாமுவா அழகா
அது என்னவோ பாக்க துரு துருன்னு ரொம்ப அழகா இருப்பாரு.
போச்சுடா. நீ கண்ணு வச்சுட்ட இல்ல, அதான் அவன் காணாம போயிட்டான். டாக்டர் வந்து என்ன ஏதாவது கேட்கிறோம், உன்னை மாட்ட விட்டுட்டு நான் வேடிக்கை பாக்குறேன் பாரு.
ஏங்க, இங்க ஒரு ஆளும் ஒரு பொண்ணு இருந்தாங்களே, எங்கங்க அவங்க?
தசை மாத்தி நீ எங்க வெளியே போயிட்டு வர்ற?
வெளியே போயிட்டு வரேன். நான் இப்பதாங்க உள்ளவே வரேன்.
டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்றவல்ல நீ வெளியே போக கூடாது, பேசாம படியா.
நீ நினைக்கிற நான் இல்லையா? நான் பாபியா?
நீ வெங்காயம் மாதிரி விடுவேன், பேட்ட விடுவேன். எங்க மாடி பத்தி விடுவேன். ஜட்டி போட்டுக்கிறியா?
கோமணம் கட்டிட்டு இருக்கேன். யோ, நான் நாற்பத்தாறு கம்பெனிக்கு முதலாளியா?
நீ எண்பத்தாறு கம்பெனி ஓனர். எங்க நான் வந்துட்டியா? படினா படிக்கலாம். உருவு நீ அச்சுடு.
மச்சான் மச்சான், கண்ணு முழிச்சிட்டியா நீ? ஏ ராசா, உன்னை நான் இந்த நிலைமையில பாப்பேனான்னு ஏங்கி போயிட்டேன் மச்சான். இப்பதான் காளியாத்தா கோயிலுக்கு போய் பன்னெண்டு ரவுண்ட் சுத்திட்டு வரேன், அதுக்குள்ள கண்ணு முழிச்சிட்டியா நீ?
இந்த பாரு, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீ என்ன கோவப்பட்டு எதுவும் பண்ணிட்டாத.
நீ ஒண்ணும் பேச வேணாம் மச்சான். முதல்லயே உனக்கு உடம்பு சரியில்லை, இப்பதான் நீ பொழைச்சிட்டியே, அதுவே எனக்கு போதும். ஏ ராசா.
ஐயோ, அங்க எத்தனை முத்தம் போச்சோ.
மச்சான், நீ இப்படி எந்திரிச்சு உட்காரணும், நான் உனக்கு இந்த மாதிரி ஆசையா கொடுக்கணும்னு காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
படுத்திருக்கும் போதெல்லாம் ஒண்ணும்.
எங்க இந்த டாக்டருங்களும் நர்ஸுங்களும் தான் சுத்தி நின்னுட்டு இருந்தாங்களே.
தப்பிச்சேன்.
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
ஐயோ, நீ ஏமா இங்க வந்த?
உங்களை யாரோ அடிச்சு போட்டாங்களாமே. அந்த சூட்டு கோட்டு போட்டவர் எல்லாமே என்கிட்ட சொன்னாரு. ஆனா எனக்கு தான் மனசு கேட்கல.
போச்சுடா.
எவையா இவ? உன்னை தொட்டு பேசுறவ?
அதே அந்த டில்லி இல்ல, அவ பொண்டாட்டிய வச்சிருக்கிறா. ஐயோ, நான் குழம்பிட்டேன்டி.
யாருங்க இவ? ராங்கிக்காரி மாதிரி பேசுறா.
யாரடி ராங்கி காரிங்கிற? என் புருஷனைய மயக்க பாக்குற? உன் மூஞ்சிலேயே குத்துவேன்.
நீ குத்துற வரைக்கும் நான் என்ன வெத்தலை பாக்க போட்டுட்டு இருப்பேன். எனக்கும் கை இருக்கு, நானும் குத்துவேன்.
ஏய்யா, உனக்கு என்ன பெரிய முருகன் நினைப்பா? உன் மூஞ்சிக்கு சின்ன வீடு கேக்குதா?
ஏய்யா, கிளி மாதிரி நான் இருக்கும்போது அந்த வாயாடி உனக்கு கேக்குதா?
ஏய்யா, இந்த வள்ளிய மறந்துட்டு அந்த வில்லு உனக்கு தேவையா?
ஏயா, இந்த அல்லிய மறந்துட்டு அந்த வள்ளி உனக்கு கேக்குதா?
எல்லாம் அந்த டில்லி பாவி பண்ண கொடுமடி.
எனக்கு பதில் சொல்லியா?
எனக்கு பதில் சொல்லியா?
யோ, எனக்கு பதில் சொல்லியா?
நிறுத்துங்கடி. நீங்களே எனக்கு சின்ன வீடு செட்டப் பண்ண எப்படி? நான் எந்த வீட்டுக்குள்ள நுழையுது?
டாக்டர், இவன் என்ன பண்ணிருக்கிறான்? இவளுக்கு தெரியாம அவளுக்கு தாலி கட்டிட்டான், அவளுக்கு தெரியாம இவளுக்கு தாலி கட்டிட்டான். எல்லாம் சக்காலத்தி சண்டை மாதிரி ஆகி போச்சு. என்ன
என் வீட்டுல ரெண்டு பொண்டாட்டி கேஸ்ன்னு பார்த்தா ஆஸ்பத்திரியில அதே கேஸா?
உனக்கு ரெண்டு பொண்டாட்டியா?
ஆமா.
எனக்கு ரெண்டு பொண்டாட்டி. முதல் தாட்டுக்கு ஐம்பது, ரெண்டாம் தாட்டுக்கு இருபத்தஞ்சு, எல்லாம் சரிபாதி.
சைலன்ஸ்! இது என்ன ஆஸ்பத்திரியா இல்ல டிராமா கொட்டகையா?
முதல்ல ஆஸ்பத்திரியா தாங்க இருந்தது, இவளுங்க வந்து டிராமா கொட்டாய் ஆக்கிட்டாளுங்க.
பேசுறா மொழி வந்துருச்சு இல்ல? இந்த லோ கிளாஸ்ல யாரும் உள்ள விட்டுச்சு? தூக்கி வெளியேறி வெளியே போய் சண்டை போடட்டும்.
சொல்லிட்டேன் இல்ல, எல்லாரையும் வாரி வெளியே கொட்டிடுறேன்.
நான் கூப்பிடப்படுத்துக்கிறேன்.
என்னடா அண்ணா உன்னா கவுந்துக்கிறான்? போங்க போங்க, இனிமே ஆஸ்பத்திரிக்குள்ள வரக்கூடாது. உங்க சக்கரை சட்னி எல்லாம் வெளில வச்சுக்கோங்க. என்ன முறையா?
இந்த பாரு வள்ளி, நான் இந்த ட்ரெஸ்ல தான் வந்தேன். அவனுங்களாம் அந்த டில்லி நினைச்சு எனக்கு ஆஸ்பத்திரி ட்ரெஸ் மாட்டி விட்டானுங்க. என்ன நம்பு.
யோ, நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
அக்கா, நான் கூட முதல்ல நம்பலக்கா. ஆனா நடந்ததெல்லாம் பாக்கும்போது ஏதோ ஆள் மாறாட்டம் நடந்திருக்குன்னு தோணுதுக்கா.
அடியே, அக்கா அக்கான்னு அரைஞ்சிருவேன், பத்திக்கிட்டு எரியுது.
என்ன வள்ளி, எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு வெளியே நிக்கிறீங்க? ஆஸ்பத்திரிக்குள்ள ஹவுஸ் ஃபுல்லா? கட்டில் கட்டில் கிடைக்கலையா? பிளாக்ல வாங்க வேண்டியதானே?
யோ பஞ்சரு, நல்ல நேரத்துல வந்த, கொஞ்சம் எடுத்து சொல்லியா.
யோ சைக்கிள், என் புருஷன் மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்கயா.
இதுவாச்சும் பரவாயில்லையே, உனக்கு புருஷன் மாதிரி தானே. சில பெண்களுக்கு ரெண்டு புருஷனே இருக்காங்க.
சொல்றத கேளியா, இதுல யாரு என் புருஷன்னு தெரியாம அல்லாட்டமா இருக்கியா எனக்கு?
இதுல என்ன அல்லாட்டம்? ரெண்டு பேர்ல யாரு அழகா இருக்கானோ அவனை புருஷனை வச்சுக்க வேண்டியதானே?
யோ யோ யோ, என்னையா நீ வேற குழப்புற? நான் தான் பாபு, என்கிட்ட ஐநூறு ரூபாய் கடன் வாங்கி ஞாபகம் இருக்கா?
கணக்கு கரெக்டா சொல்றான். அம்மா, இவன் தான் பாபு. அது மட்டும் இல்ல, உன்னை கட்டிக்கிறதுக்காக எல்லாத்தையும் இழந்து ஏழையா நடிச்சு பங்கடையெல்லாம் வச்சிருந்தாம்மா.
ஆமா, நான் பணக்காரன்ற உண்மையை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இவர் தான் எனக்கு ஐடியா கொடுத்தாரு. அதனால சொல்லாம இருந்தேன். இப்ப விவகாரமா போச்சு.
பங்களாவெல்லாம் விட்டுட்டு இப்ப அம்போன்னு வந்து நிக்கிறானே, கொஞ்சம் அனுசரணை பண்ணக்கூடாதா?
சரியா, இதே மாதிரி இன்னொரு ஆசாமி இருக்கார்ல, அவர் வாயால நான் பாபு இல்லேன்னு சொல்ல சொல்லு, அப்ப நான் நம்புறேன்.
அப்புறம் என்னப்பா?
இப்பதானே சொல்லுது, நேரா போய் அந்த மேனேஜர் கம்யூனிட்டியை கொன்னுட்டு டில்லி தூக்கிட்டு வரேன் பாரு.
ம் அப்பா, நீ போற அவசரத்துல டெல்லியை கொண்டுட்டு மேனேஜரை கொண்டு வந்துடாத, குழப்பமாயிராது.
வந்தாலும் தெரியும்.
வந்துருவான்.